இந்த காலையில் கூறியிருப்பது போன்றே அந்த வயதான காகம் எப்போதாவது மாய்மாலமான ஒன்று இருந்ததானால் அது காகமேயாகும். அது உண்மை. அதுவும் புறாவும் ஒரே பேழையில் அமர்ந்திருந்தன, ஒரே தங்குமிடத்தில் அமர்ந்திருந்தன. அந்த காகமானது அவிழ்த்து விடப்பட்ட போது அது திருப்தி அடைந்தது. அது சபையிலிருந்து வெளியே போய் அங்கு சென்று பழைய செத்த பிணங்களின் மீது அமர்ந்து கா கா என கரைந்து இந்த ஒன்றை புசிக்க முடிந்தது. அதனால் அந்த செத்த குதிரையின் மாம்சத்தை புசிக்க முடிந்தது. அந்த செத்த பசுவின் மாம்சத்தை புசிக்க முடிந்தது. என்னவெல்லாம் அங்கு இருந்ததோ அவை யாவையும் புசிக்க முடிந்தது. அதனால் அது திருப்தி அடைந்தது. ஆனால் நோவா புறாவை அவிழ்த்து விட்ட போது அதனால் தன்னுடைய உள்ளங்கால்களில் இளைப்பாற முடியாமற் போனது. காகம் செய்தது போலவே ஒரு செத்த மிருகத்தின் மேல் அமர்வதற்கு புறாவிற்கு அவ்வளவு உரிமை இருந்தது. ஆனால் அவை இரண்டும் வித்தியாசமான சுபாவங்களை உடையவர்களாயிருந்தன. அவைகளில் ஒன்று அது துவக்கத்திலேயே ஒரு புறாவாயிருந்தது, மற்றொன்றோ துவக்கத்திலேயே ஒரு காகமாயிருந்தது. ஆனால் நீங்கள் கவனிப்பீர்களேயானால் காகத்தினால் ஒரு செத்த பிணத்தின் மீது அமர்ந்து பாதி நாளளவும் புசிக்க முடியும். புறாவோ ஒரு கோதுமை வயலில் அமர்ந்து பாதி நாளளவும் புசிக்கும். காகத்தினால் அங்கிருந்து பறந்து சென்று அது விரும்பும் அளவிற்கு புறாவின் ஆகாரத்தை புசிக்க முடியும். அதனால் காகம் புசிக்க முடிந்தது போன்று இல்லை, புறாவினால் கோதுமையை புசிக்க முடிந்த அளவு காகத்தாலும் கோதுமையை புசிக்க முடியும். ஆனால் காகத்தினால் புறாவினுடைய ஆகாரத்தை புசிக்க முடியும். ஆனால் புறாவினாலோ காகத்தினுடைய ஆகாரத்தை புசிக்க முடியாது. அது உண்மை. ஆகையால் மாய்மாலக்காரனால் சபைக்கு வந்து கலிகூர்ந்து சத்தமிட்டு கர்த்தரை துதித்து அந்த விதமாக நடந்து கொண்டு பின்னர் வெளியே திரும்பி போய் உலகத்தின் காரியங்களிலும் கலிகூற முடியும். ஆனால் ஒரு மீண்டும் பிறந்த ஒரு கிறிஸ்தவனால் அதை செய்ய முடியாது. ஏனென்றால் தேவனுடைய அன்பு அவன் அதை செய்ய முடியாத அப்படிப்பட்ட ஒரு ஸ்தானத்திற்கு அவனை நெருக்கி கட்டுப்படுத்துகிறது. ஆகையால் நீங்கள் சபையை சேர்ந்து கொள்வதன் மூலம், இதை செய்வதை அதை செய்வதை விட்டுவிடுவதன் மூலம் நீங்கள் ஒரு கிறிஸ்தவராயிருந்தால் அப்பொழுது அதே வாஞ்சை உங்களுக்குள் இருக்கிறது. எனவே உங்களுக்கு மற்றொரு முடுகுதல் தேவையாயிருக்கிறது.